கிராமத்துக்கு மேலே இரவு. வானத்தில் ஒரு கியூட்டான பேய் இருந்தாள். அவள் பெயர் ஜென்னிலா. அவள் பயமுறுத்தும் பேய்னு சொல்லி இருக்கிறாள். ஆனா அவளுக்கே பயமுறுத்த தெரியாது. ஜென்னிலாக்கு ஒரு பெரிய பிரச்சனை. பயமுறுத்த முயற்சி செய்தால் அவளோட உடம்பு ரப்பர் போல நீளமா ஆகிடும். ஸ்ப்ரிங் போல ஜோயிங் ஜோயிங்னு இருந்தா யாருக்குத்தான் பயம் வரும்? ஒரு நாள் நானா தன்னோட மிரக்கு முன்பு பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாள். அவள் பூ பூ என்று சொன்னவுடனே அவளோட உடம்பு நீளி தண்ணீர் குழாய் மாதிரி நேராக ஆகிடுது. ஜெனிலா சொன்னாள், அடடா, என்னடா இந்த உடம்பு, எனக்கு என்ன பார்த்தா எனக்கே பயமில்லே, சிரிப்புதான் வருகிறது. அவள் மனசுல முடிவு பண்ணிட்டாள், இன்று ஒருத்தரையாவது நிச்சயம் பயமுறுத்துவேன். அவள் காடு வழியா பறந்து போனாள். அங்கே ஒரு சின்ன பையன் தன்னோட விசில் போட்டுக்கிட்டு வந்தான். ஜெனிலா மரத்துக்கு பின்னால நின்று பூ என்று பயமுறுத்த போனாள். கூப்பிட்ட உடனே அவளோட உடம்பு லாம் போஸ்ட் அளவுக்கு மேலே நீளிச்சு. கை கால் எல்லாம் நீளி, பேயா ரப்பர் பொம்மையா என்று தெரியாத நிலை. அதை பார்த்த அந்த பையன் வாய்விட்டு சிரிச்சான். ஏ, நீ பேயா இல்ல ஸ்ட்ரெச்சபிள் டாயா? ஜென்னிலா வெட்கப்பட்டு தலையை கீழே குனிஞ்சாள். சரி, இன்னொருத்தரை கிட்ட போய் முயற்சிப்பேன் அப்படின்னு பறக்கும். இந்த தடவை ஒரு காகம் மரத்தில் உட்கார்ந்து இருந்தது. நானா பறந்து வந்து பூ என்று சொன்னானே, அப்புறம் அதே கோரமா அவள் உடம்பு இந்த தடவை பாம்பு போல சுருண்டு சுருண்டு ரப்பர்ல செய்த மாதிரி நீளிச்சு. காகம் அடி சிரிச்சுட்டே சொன்னது, ஹாஹா, பேயா நீ? நான் பார்த்த ரப்பர் பாம்பும் கூட உன்னை விட குறைவு நீளும். பாவம் ஜெமிலா இன்னும் ஒருமுறை அவமதிக்கப்பட்டாள். ஆனா அந்த நேரம் ஜென்னிலா ஒரு நல்ல யோசனை பண்ணாள். பயமுறுத்த முடியல, ஆனா எல்லாரையும் சிரிக்க வைக்க முடியும் தானே, அதுதான் என் டாலண்ட். அதையடுத்து ஜெனிலா கிராமத்துக்கு நேரா பறந்து போனான். குழந்தைகள் எல்லாம் அவனை சுற்றி நின்று, ஜெனிலா அக்கா நீளுங்க, சுருங்குங்க, ஸ்ப்ரிங் பண்ணுங்க அப்படின்னு கூப்பிட்டாங்க. ஜெனிலா உடம்பை போகிங் போகிங்னு ஸ்ப்ரிங் போல தள்ளி நீளி சுருங்கி சுழன்று வாங்கி காமெடி பண்ண அத்தனை விஷயங்களையும் செய்தாள். குழந்தைகள் சிரிச்சு சிரிச்சு தரையில் விழுந்தாங்க. அந்த நாள் முதல் ஜெனிலா உலகத்துல ஒரே ரப்பர் பேய். பயமுறுத்த மாட்டாள், ஆனா சிரிப்பை மட்டும் நிச்சயமாக தருவாள். இரவு தோறும் கிராமத்துல பிள்ளைகள் கத்துவாங்க, ஜெனிலா அக்கா ஒரு ஸ்ட்ரெச் பண்ணுங்க. அவள் வானத்துல இருந்து ஸ்ப்ரிங் வருது பாஸ் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டு அங்கிருந்து உடம்பை நீட்டி மகிழ்விப்பாள். உன் திறமையை வைத்து மற்றவர்களை மகிழ்வி.